சூப்பரான ரோஸ் மில்க் ரெடி. இப்போ நோன்பு திறந்துட்டு நம்ம மக்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான்.
ரோஸ் மில்க், ரோஸ் மில்க் தான். ஆமா, தமிழ்நாடு ரோஸ் மில்க் சூப்பர் ரோஸ் மில்க். அதேப்பா ஃபுல் கலைப்பட்டிய பாய். அவார்டு தான் கொடுக்கணும் உங்களுக்கு.
ரொம்ப கொடுமைப்படுத்துறேன்.
என்ன குடும்பப்படுத்துறா அப்படின்னு சொல்லு.
நோம்பு திறக்க ஜூஸ் குடிக்க விட மாட்டேங்கிற, அதுல என்ன கிடக்குன்னு கேட்குற, ஒரு பிரியாணி சாப்பிட்டா அதுக்குள்ள என்ன கிடக்குன்னு கேட்குற.
ஆ ஆ
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
ஆ
நாங்கள் இன்னைக்கு நோன்பு தினத்துக்கு இஃப்தார் வச்சுருந்தோம்.
ம்
அல்ஹம்துலில்லாஹ் 40 பேர் வந்திருந்தாங்க. சிறப்பாக முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷம்.
ம்
அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நோன்பை பரிபூர்ணமாக ஏற்று இருவுலகத்திலும் சொர்க்கத்தை தருவானாக, பாவங்களை மன்னிப்பானாக.
ம் ஆமீன் ஆமீன் ம் ஆமீன்.
உங்களுக்கும் எனக்கும் மென்மேலும் இந்த சிறப்பை அல்லாஹ் தருவானாக.
அன்பு உறவுகளே, நமக்கு நேற்று ஒரு அழைப்பு வந்துச்சு. அதாவது வெள்ளிக்கிழமை இஃப்தாருக்கு வந்துருங்க அப்படின்ட்டு நேற்று ஒரு அழைப்பு வந்துச்சு. யாருன்னா நம்ம ஊர் சொந்த பந்தங்களோட இஃப்தார் திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு அழைப்பு கொடுத்தாங்க. என்னப்பா செய்கிறீங்கன்னு கேட்டாங்க. நிறையா செய்கிறாங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க. சரி, செய்கிறது இருக்கட்டும், என்னுடைய சார்பாக, அதாவது Kaarai Food Vlogger சார்பாக நான் ரோஸ் மில்க் செஞ்சு கொண்டு வரப்பா அப்படின்னு சொன்னேன். சரிண்ணே கொண்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி ரோஸ் மில்க்கு, சிறப்பான ரோஸ் மில்க்கு எல்லாரும் நார்மலாக செய்வாங்க, ஆனால் நம்ம சிறப்பான ரோஸ் மில்க்கு செய்வது எப்படி அப்படின்னு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். வாங்க இப்போ சிறப்பான ரோஸ் மில்க்கு எப்படி செய்கிறதுன்னு போய் பார்ப்போம். ஃப்ரெஷ் மில்க்கு தான் எடுத்திருக்கு. ஏன்னா நைட்டே காய்ச்சி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு பால் எப்படி திக்காக இருக்கும். ரோஸ் மில்க் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏறத்தாலும் நம்ம ஒரு 6 லிட்டர் பால் எடுத்துருக்கோம். என்ன பண்ணுறோம், சப்ஜா விதையை போட்டுக்கிறோம் ஊற வைக்கிறதுக்கு. சட்டி பூரா ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. சப்ஜா விதை நல்லா ஊறட்டும். அப்படியே பிள்ளைகள்லாம் நோன்பு வச்சு சத்து இல்லாமல் இருக்குதான், அதனால் பாலை வந்து சுண்டை காய்ச்சி ரோஸ் மில்க் வேணுமா பிள்ளைகளுக்கு. என்ன காய்ச்சாமையும் செய்யலாம், இருந்தாலும் காய்ச்சி செஞ்சோம்னா அதனோட டேஸ்ட்டு 2 மடங்கு இரட்டிப்பாகும். அது என்னென்ன பக்குவம்னு அப்படி லைன்ல இருங்க, ஒன்று ஒன்றா சொல்கிறேன் நான். இங்கே ஆரம்பிச்சிருச்சு, பச்சை வாசனை போகிற வரையும் கிண்டணும். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கி வச்சிட வேண்டியதான். நல்லா கொதிச்சிருச்சு. சலக்கு புழக்கு சலக்கு புழக்கு கொதிக்குது.
தனியாக இறக்கி வச்சிட்டோம். நம்ம ஊற போட்ட சப்ஜா விதை தனியாக ஊறிக்கிட்டு இருக்காங்க. ஓகேயா? இனி அடுத்து கடல் பாசி செய்யணும். அதுக்காக வேண்டிய வேலையை பார்ப்போம். கடல் பாசி கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ பாசி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கடல் பாசிக்கு தகுந்த மாதிரி லைட்டாக சர்க்கரை போட்டுக்கிறோம். கடல் பாசி கொஞ்சம் திக்காகவே காய்ச்சிருக்கணும். கடல் பாசி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சோண்டு நம்ம வாங்கி வச்சுருக்க ரோஸ் மில்க்கு அதை ஊற்றுறோம் இப்போ கலருக்காக. ஏன்னா அந்த போடையில் உள்ளுக்குள்ளே நல்லா ஜம்முன்னு இருக்கும் பார்க்க. நல்லா கிண்டி விட்டுக்கணும். அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது ரோஸ் மில்கில் மிதக்கையில் சூப்பராக இருக்கும். பிளேட்டில் வடிகட்டி அதை ஆடுறதுக்காக அப்படியே வச்சிட்டோம். ஒரு 2-3 மணி நேரம் ஆகட்டும். சின்ன சின்னதாக க்யூப் க்யூபாக நறுக்கிட்டோம்னா அது கடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அப்படி சின்ன சின்ன க்யூபாக நறுக்கி வச்சுக்கிட்டோம். தேவையான சர்க்கரையை போடுறோம். அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸ் போடுறோம். இப்போ இது கிடைக்காதவங்க ரோஸ் மில்க்கு இது தனியாக இதே மாதிரி பாட்டிலில் விற்கிது. அதை ஊற்றி செஞ்சீங்கன்னா ரோஸ் மில்க்கு டாப் லெவலில் இருக்கும். வேறு லெவலில் இல்லை, டாப் லெவலில் இருக்கும். ஒரு பாட்டிலையும் அப்படி ஊற்றி கிண்டி விட்டோம். கிண்டையிலே தெரியும் கலரு கண்ணை பறிக்கும். நல்லா கிண்டி விடணும். ஏன்னா இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால் கீழே உட்காந்தாலும் உட்காந்துரும். நல்லா கிண்டி விட்டு இதுக்கு அடுத்து வந்து நம்ம நைட்டு ஊற வச்சோம்ல ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி சப்ஜா விதை, சப்ஜா விதம்பாக சம்சா விதம்பாக, அதை இதில் அப்படி நம்ம ஆட் பண்ணுறோம். சேர்த்து இதை ஒரு கிண்டு கிண்டுறோம். கிண்ணகையோட நம்ம கடல் பாசி வச்சுருந்தோம்ல, கடல் பாசி கீறி கீறி அழகாக சின்ன சின்ன க்யூப்ஸாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் போடுறோம். அவ்வளோதான் இதனுடைய ப்ராசஸ். ஓகேயா? ஒரு கிண்டு கிண்டி விட்டு சர்க்கரை மட்டும் கூட குறைச்சி பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். திக்காக தான் குடிக்கணும். இது திக்காக குடித்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான சூப்பரான ரோஸ் மில்க் தயார். தகன்னு அப்படி ஜொலிக்குது.
நான் இன்னொரு பொருள் இதை சேர்க்கணும்னு சொல்லியிருப்பேன். அதே அந்த பொருள் பிள்ளைங்க நல்லா ஜில்லுன்னு கேட்டாங்க. உஃப் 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 பையில நல்லா ஜில்லுன்னு கேட்டாங்க. அதான் ஐஸ் நேற்று ரெடி பண்ணிட்டேன். ஓ my God, சூப்பரான ரோஸ் மில்க் ரெடி. இப்போ நோன்பு திறந்துட்டு நம்ம மக்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். அன்புறவுகளே, சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி வண்டியில் நோன்பு திறக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாங்க சொல்லிட்டாங்க. நான் வேற ஒரு நண்பரை கூப்பிட வந்தேன். அவரை கூட்டிகிட்டு திரும்பி போகணும் அந்த இடத்துக்கு. அப்படின்னு லேட் ஆயிடுச்சு. அன்புறவுகளே, நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோம். விருந்திங்க வந்திருக்கோம். இஃப்தாருக்கு வரல, விருந்து சாப்பிட வந்திருக்கோம். இஃப்தார் டைம் முடிஞ்சிருச்சு. என்ன ராஜா, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக முடிஞ்சிருச்சு. ஆமாம், நோம்பு திறந்தாச்சு நாங்கள் வண்டியில்.
இஃப்தார் டைம் முடிஞ்சிச்சு. நோம்பும் திறந்துட்டோம். வண்டியில் நோம்பு திறந்தாச்சு. ஆமாம், இப்போ விருந்து சாப்பிட வந்திருக்கோம். இன்ஷால்லா பக்கத்தில் ஒரு 300 மீட்டர் இருக்குமா?
ம், இருக்கும்.
ஒரு 300 மீட்டர் இருக்குமா? ராஜாவுக்கு தெரியும் இந்த ஏரியா. ஆமாம், சரி இன்ஷால்லா என்ன விருந்து வச்சுருக்காப்புல சமைச்சிருக்காப்புலன்னு போய் தொழுதுப்புட்டு சாப்பிடுவோம். பசி, கடுமையான பசி.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
நம்மளால் இஃப்தாரில் கலந்துக்க முடியலை. விருந்து வைக்கிறாங்களாம், பிரியாணியா இன்ஷால்லா ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம மக்கள்லாம் ரெடியாக இருக்காங்க. விரிங்க விரிங்க விரிங்க. தண்ணி வைக்கிறாங்க. பிஸ்மில்லான்னு. சரி, சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு, குடிச்சு பாரு, உன்னை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாரு.
சாப்பிட்டு ஒரு டேஸ்ட் சொல்லுங்க.
ரபிக் பாய் பாருங்க பாய். உப்பு புளி காரமெல்லாம் இருக்கா?
உடனே எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் கொடுப்பேன். பாய் அருமையா இருக்கு பாய்.
உப்பு புளி காரமெல்லாம் இருக்கா?
கரெக்டா இல்லை ஊத்துங்க ரஃபீக் பாய்.
ஆ
இல்லை குறைய ஊத்துங்க, டேஸ்ட் பண்ணுங்க. உள்ள உள்ள கொஞ்சம் உள்ள கொண்டு வாங்க.
ஆ ஆ
ரோஸ் மில்க், ரோஸ் மில்க் தான். ஆமா, தமிழ்நாடு ரோஸ் மில்க் சூப்பர் ரோஸ் மில்க். அதே அப்பா ஃபுல் கலைப்பட்டியா பாய். அவார்டு தான் கொடுக்கணும் உங்களுக்கு.
சரி சரி.
அசத்தி அசத்தி. உள்ள போட்டுங்க பாய். அது
காய்ச்சல் நம்ம டேஸ்ட் பார்க்குறோம். நோம்பா இருக்குமா? இப்போ தான் டேஸ்ட் பார்க்குறோம்.
ஆமாம், அருமையாக இருக்கு.
சொல்லாம என்ன ராஜா, எப்படி தெரியுது?
அட்டகாசமாக இருக்கு.
என்ன இருக்கு உள்ளுக்குள்ள?
அதான் தேடி சொல்கிறேன், வா சொல்கிறேன்.
சாஜி ஜாசி, என்ன பிரியாணி இது?
ஜாஸ். ஆ, சிக்கன் பிரியாணி.
இது வந்து மாஸ்டர் யாரு? மாஸ்டர் யாருங்க?
ஜாஸ் பாய், ஜாஸ் பாய்.
பாய் பாய் பாய்.
மாஸ்டர் நம்பர் 1.
இது நம்பர்
மூஞ்சியை காட்டுங்க. மாஸ்டர்னா மூஞ்சியை காட்டணுங்க. ஆ, அக்தர் பாயா,
ஆ.
அக்தர் பாய்.
அப்சர் அப்சர்.
அப்சர் பாயா?
ஆமா, எங்க மாஸ்டர்.
சரி. இது வந்து அசிஸ்டன்ட் மாஸ்டர்.
ஆ
ஹாய்.
இது வந்து பார்த்த மூஞ்சி தான் தெரியும் ஏற்கனவே.
பார்த்த மூஞ்சி தான், தெரிஞ்ச மூஞ்சி தான் எல்லாமே.
இது ஊத்துங்க.
இந்தாங்க பாய்.
ஒரு நிமிஷம். Juice rose milk, rose milk.
ஜூஸா? Rose milk வேணுமா?
ஆமாம், ஓகே.
இருக்கா?
ஆ சரி, ஓகே.
இல்லை பாருங்க.
ம்.
இன்னைக்கு யார் நோம்பு கஞ்சி ப்ரிப்பரேஷனு?
என்ன பாய்?
நோம்பு கஞ்சி ப்ரிப்பரேஷன் யாருண்ணே?
நான் தான்.
ஃபஸ்ட் டைம் செய்றியா எப்படி?
எப்படி பாய்?
முதல் முறையா செய்றியா?
இல்லை இல்லை, நான் 2 வாட்டி செஞ்சிட்டேன் பாய்.
ஆ சரி. என்ன நோம்பு கஞ்சி இன்னைக்கு ஆகா ஓகோன்னு சொன்னாங்க, என்ன செஞ்சா அப்படி?
அந்த அளவுக்கு செய்வோம்ல நோம்பு கஞ்சி.
ஆ ஆ நான் உட்காருமா, நீ உட்காருறியா?
வாங்க உட்காருங்க. இதோ
ஆ
தான் பாய் நோம்பு கஞ்சி.
ம், மாஷா அல்லாஹ், ஊர் கஞ்சி மாதிரி தான் இருக்கு.
ஊர் கஞ்சி டேஸ்ட் தான் பாய்.
ஆ சரி, சாப்பிடணுமா குடிக்கணுமா அதை?
சாப்பிட்டு பாருங்க, குடிச்சு பாருங்க.
ஆ சாப்பிட வேணாமா?
ரெண்டும் ஒன்று தான் பாய்.
ரோஸ் மில்க்கு நம்மளுடைய சேனலுடைய ஸ்பெஷலு.
சூப்பராக இருக்கு பாய்.
ஆ
இதில் வந்துட்டு
ஆ
ஜம்ஜம் வரேன்னுவாங்களா,
கப்பு எங்க? கப்பு இல்லையா?
ஜம்ஜமா?
அந்த வேற போட்டிருக்காங்க.
ஆ ஜம்ஜம் வேறயா?
கடல் பாசி
நீங்க எங்க நீங்க எங்க நீங்க ஊத்த
சொல்லு, என்ன சொல்லு.
இதில் ஜம்ஜம் வேற போட்டிருக்காங்க, பால் ஊற்றிருக்காங்க, கடல் பாசியை கட் பண்ணி கேக் மாரி போட்டிருக்காங்க பாய்.
ம் ஆ ஆ ஆ ஆ
குடிக்க சூப்பராக இருக்கு.
சரி சரி.
ரொம்ப கொடுமைப்படுத்துறேங்களே.
என்ன குடும்பப்படுத்துறா அவனை சொல்லு.
நோம்பு திறக்க ஜூஸ் குடிக்க விட மாட்டேங்கிற, அதுல என்ன கிடக்குன்னு கேட்குற, ஒரு பிரியாணி சாப்பிட்டா அதுக்குள்ள என்ன கிடக்குன்னு கேட்குற, பிரியாணி கொடுத்தா அதுக்குள்ள என்ன கிடக்குன்னு கேட்குற,
ஆ ஆ கொடு தம்பிட்ட. ஆ எல்லாமே தெரிஞ்சா தானே அப்புறம் நல்லா இருக்கான்.
ஜூஸுக்குள்ள என்ன கிடக்குன்னு கேட்டா நான் குடிக்கிறதா இல்லை நான் பை சொல்லிட்டு இருக்கிறதா? அதுக்கு
அதை பார்த்துட்டு அதில் என்னென்ன இருக்குன்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு குடிச்சா இன்னும் சுவை ஜாஸ்தியாக இருக்குமையா.
அதை நான் கடைசியா சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்றேன் என்னென்ன கிடந்துச்சுன்னு.
சரி, இப்போ பிரியாணி சாப்பிட்ற சொல்கிற பார்ப்போம்.
கொடுமைப்படுத்தாதீங்க. கடைசியா சொல்றேன். ஓகே, நன்றி மக்களே, நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
ஆ
நாங்கள் இன்னைக்கு நோம்பு தினத்துக்கு இஃப்தார் வச்சுருந்தோம்.
ம்
அல்ஹம்துலில்லாஹ் 40 பேர் வந்திருந்தாங்க. சிறப்பாக முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷம்.
ம்
அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நோன்பை பரிபூர்ணமாக ஏற்று இருவுலகத்திலும் சொர்க்கத்தை தருவானாக, பாவங்களை மன்னிப்பானாக.
ம் ஆமீன் ஆமீன்
உங்களுக்கும் எனக்கும் மென்மேலும் இந்த சிறப்பை அல்லாஹ் தருவானாக.
ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம்.
அதோட நம்முடைய யூடியூப்பில் பாய் நாங்கள் டெய்லி இதே மாதிரி நிகழ்ச்சியில் இடுறோம்.
ஆ ம் சரி.
இன்ஷா அல்லாஹ் அதை அனைவரும் கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் கொடுங்க, எல்லாரும் துவா செய்யுங்க, எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்
ஆ சரி
ஓகே,
இன்ஷா அல்லாஹ்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப
அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், நல்வாழ்த்துக்கள்.
சந்தோஷம்.
அப்படியே உட்காந்துருங்க.
தம்பி எங்கேயா இருக்கீங்க?
ஜித்தா சைரா ஹராஜ் பக்காலா.
என்ன பண்ணுறீங்க? ஆ மாஷா அல்லாஹ். அண்ணன்.
சயாரா ஹராஜ் பக்காலா பேங்க.
ஆ சரி, சவசவா? தமிழில் தமிழில்
ரெண்டும் ஒரே கடையில இருக்கும்.
அதை வந்து ஓடிட்டுருக்கு. ஆமாம், அண்ணன் தம்பி, ராஜா தம்பி, அண்ணன், நம்ம இஸ்லாமு, அதோடு சேர்ந்து ஷேக்கும் வரார் பந்திக்கு. சாப்பிட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு நோன்பு 5. ஓகேயா? அல்ஹம்துலில்லாஹ் வந்தோம். பட்டு லேட்டானனால நம்ம முழுமையாக எடுக்க முடியல. அடுத்த வீடியோ இன்ஷால்லா உங்களுக்கு இன்னும் நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறேன். ஓகேயா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.